வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா சிவானிகா டைரி மிஷினரிஸு. தமிழகம் முழுவதும் பால் கறவை இயந்திரம், தட்டுவட்டும் இயந்திரம் கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா டைரி பிளான்ட் எல்லாமே சம்மந்தமான அத்தனையுமே பண்ணிகிட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து மெயின் மிஷினரிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பால் கறவை இயந்திரம் தான் தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பால் கறவை இயந்திரம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெட்ரோல் இன்ஜின் டைப்பும் பண்ணி கொடுக்குறோம், நார்மல் டைப்பும் பண்ணி கொடுக்குறோம். நம்மளது எல்லாமே மோனோ பிளாக் டைப்பில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே பைப் லைன் மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஹெச்பி பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாடு வரல கறந்துக்கலாம். ஒரு முக்கால் ஹெச்பி பண்ணிங்கன்னா ஒரு 10 மாடு வரலும் கறந்துக்கலாம். 1 HP model பண்ணிங்க அப்படின்னா இனி ஒரு 20 மாடு வரல கறந்துக்கலாம். இது எல்லாமே monoblock type model. இந்த மோனோ பிளாக் டைப் மாடலுங்கிறப்ப என்னென்னா உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸே ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். முதல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பெல்ட்டு போட்டு டிரைவ் ஓல்டு மாடலில் இருக்கும், பெல்ட்டு தனியாக இருக்கும், மோட்டர் தனியாக இருக்கும். பெல்ட்டை போட்டு பெல்ட் 6 மாதத்துக்கு ஒருக்கா அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கணும். ஆனால் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா full and full mono block type. இது ரொம்ப சிம்பிளான மாடல். இது வந்து நம்ம ஆஃப் ஹெச்பிலையும் கொடுக்குறோம், முக்கால் ஹெச்பிலையும் கொடுக்குறோம், 1 ஹெச்பிலையும் கொடுக்குறோம். இது தமிழகம் முழு